குணமளிக்கும் ஜெபமாலை. இஜெபமாலையை நாம் குறிப்பாக நோயாளிகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டடைந்து நாம் இறைவனுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழலாம். இஜெபத்தை ஜெபிக்கும்போது ஒவ்வொரு பெரிய மணியிலும் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே என்னை குணப்படுத்தும் என சொல்லும்போது என்னை என்பதற்கு பதிலாக நாம் யாருடைய நோய்க்காக யாருக்காக ஜெபிக்கின்றோமோ அவர்களை அந்த இடத்தில் நினைத்து அவர்களுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம் அன்பு ஆண்டவர் ஒவ்வொரு நோயாளியையும் தொட்டு குணப்படுத்துவார். அர்ச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போந்தியு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். பரிசுத்த கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமீன்.
ஒவ்வொரு பெரிய மணியிலும் நானே உன்னை குணமாக்கும் என மொழிந்தவரே, என்னை குணப்படுத்தும். விடுதலை பயணம் 25:16. முதல் 3 மணிகளில் தந்தையாகிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். மைந்தனாகிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். அன்பான கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே, என்னை குணப்படுத்தும். முதல் 10 மணியில் மத்தேயு 9:27, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, என் மீது மனமிரங்கும். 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 ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, என் மீது மனமிரங்கும்.
நம் கடவுளை என்றும் வணங்கிடவே ஆவியே என்னில் வாரும். நம் இயேசுவை என்றும் புகழ்ந்திடவே ஆவியே என்னில் வாரும். தூயவரே உம்மை போற்றிடவே ஆவியே என்னில் வாரும். எம் கடவுளே, எம் இயேசுவே, எம் தூயவரே, எம்மை தேற்றுமே. ஆவியே என்னில் வாரும். தூய ஆவியே என்னில் வாரும்.
இரண்டாவது 10 மணி, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே, என்னை குணப்படுத்தும்.
மத்தேயு 8:2. ஆண்டவரே, நீர் விரும்பினால் என் நோய்கள் நீங்கும். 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 ஆண்டவரே, நீர் விரும்பினால் என் நோய்கள் நீங்கும்.
என் கண்ணீரை என்றும் துடைத்திடவே ஆவியே என்னில் வாரும். என் கவலையை என்றும் தீர்த்திடவே ஆவியே என்னில் வாரும். காயங்களை குணமாக்கிடவே ஆவியே என்னில் வாரும். கண்ணீரும் கவலைகளும் மனபாரங்களும் நீங்கவே ஆவியே என்னில் வாரும். தூய ஆவியே என்னில் வாரும்.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே, என்னை குணப்படுத்தும். மூன்றாவது, ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். மத்தேயு 9:21. ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன். ஆண்டவரே, உம் ஆடையின் விளிம்பை நான் தொட அருள் புரியும், நான் நலம் பெறுவேன்.
மனவேதனைகள் என்றும் விலகிடவே ஆவியே என்னில் வாரும். மனநோய்கள் என்றும் குறைந்திடவே ஆவியே என்னில் வாரும். எம் சோகங்கள் என்றும் மறைந்திடவே ஆவியே என்னில் வாரும். மனவேதனையும் நோய்களும் சோகங்களும் தீரவே. ஆவியே என்னில் வாரும், தூய ஆவியே என்னில் வாரும்.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே, விடுதலை பயணம் 25:16 படி என்னை குணப்படுத்தும். நான்காவது, ஆண்டவரே, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், நான் நலமடைவேன். மத்தேயு 9:21. ஆண்டவரே, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், நான் நலமடைவேன். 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 ஆண்டவரே, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், நான் நலமடைவேன்.
உம் இரத்தத்தால் எம்மை கழுவிடவே ஆவியே என்னில் வாரும். உம் காயத்தால் எம்மை குணமாக்கவே ஆவியே என்னில் வாரும். உம் சிலுவையினால் எம்மை ரட்சிக்கவே ஆவியே என்னில் வாரும். உம் இரத்தத்தால், உம் காயத்தால், உம் சிலுவையினால் மீட்பை தாருமே.
என்னில் வாரும், தூய ஆவியே என்னில் வாரும்.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தவரே, என்னை குணப்படுத்தும். ஐந்தாவது, ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். மத்தேயு 9:18. ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். ஆண்டவரே, உமது கைகளை என் மீது வைத்தருளும், நான் புத்துயிர் பெறுவேன். இறுதி ஜெபம். தந்தையாகிய கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மைந்தனாகிய கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியான கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழியவே ஒழியா என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இப்போது நாங்கள் ஒப்பு கொடுத்த இந்த நோயாளியை நீர்தாமே தொட்டு குணப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமீன்.
ஆவியே என்னில் வாரும், தூய ஆவியே என்னில் வாரும். ஆவியே என்னில் வாரும், தூய ஆவியே என்னில் வாரும்.